Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான பெஸ்ட்டு ப்ரைஸு, ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் saree. Saree நல்லா சூப்பராகவே இருக்கும். கலர் செட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். டிசைனும் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கடல் ப்ளூ கலர், ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஒரு saree எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இதே நீங்கள் ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது 550, 550 கொரியர் ஃப்ரீயாகவே போட்டு வரோம். எந்த saree வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு டிசைன், அதாவது எம்போஸ் டிசைன் ப்ளவுஸே வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸ் இல்லை, இந்த எம்போஸ் டிசைன் பாருங்கள், எம்போஸ் டிசைன் ப்ளவுஸே வந்துடும். உள் சுற்று saree ஃபுல்லாகவே ஒன் பை ஒன் இந்த மாதிரி புட்டா வந்து ஒன் பை ஒன் வந்துடும். எம்போஸ் டிசைனும் வந்துடும். ஒரு saree வேணும்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ரெண்டு மூணு saree வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் நாங்கள் அவைலபிள் சொன்னோடனே நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அப்போ தான் அமௌண்ட் டீட்டெயில் போட முடியும். ஃபுல் அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேம்லேருந்து pincode, phone number, full address அனுப்பி விடுங்க. அமௌண்ட் டீட்டெயில் போட்டோடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காஃபி ப்ரௌன் கலர், சூப்பரான கலர் காம்பினேஷன். நிறைய பேருக்கு இந்த கலர் காம்பினேஷன் பிடிக்கும். With green colour combination. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ரீன் கலரில் full and full zari work, blouse emboss design, contrast blouse, உள் சுத்து saree ஃபுல்லாகவே புட்டாவும் வருங்க. இந்த புட்டா ஜரிகை ஒர்க், இது புட்டா ஜரிகையும் வரும், எம்போஸ் டிசைனும் வரும். சூப்பரான colour combination, coffee brown colour பார்க்கவே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு saree நீங்கள் வாங்கும்போது 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கொரியர் சார்ஜ் ஒரு சாரீக்கு 40 ரூபாய் ஆகும். இதே நீங்கள் ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் ஃப்ரீயாகவே போட்டு கொடுக்குறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர்லேயே ஒரு டபுள் ஷேடிங் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மைல்டு பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, வாடாமல்லி பிங்க் கலருங்க. டிஃப்ரெண்ட்டான கலர். உள் சுத்து saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும். Leaf design with flower design one by one வந்துடும். அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி எம்போஸ் டிசைனும் கொடுத்துருக்கோம். சாரியும் நல்லா டபுள் ஷேடிங் கலர், கான்ட்ராஸ்ட் கலரும் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பட்டு சேலை ஒர்த்தாகவே இருக்கும். கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரிச் லுக்காகவும் இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக கொடுத்துருக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா ஜரி ஒர்க்கு. ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கொரியர் ஃப்ரீயாகவே போட்டு கொடுக்குறோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரே கலர். கிரே கலர்லேயே டபுள் ஷேடிங் கலர். கிரே கலரும் லைக் பண்ணாதவங்க யாருமே இல்லை. நிறைய பேர் கிரே கலர் பிடிக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse, emboss டிசைனே வந்துடும். உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா ஜரி ஒர்க்கு வந்துடும். இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் இருக்கிற sarees வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி சாரீஸை உங்களுக்கு சாரீ அப்படியே காமிக்கிறோம். அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த சாரியில் வேணும்னாலும் ஓப்பன் பிக்கு உங்களுக்கு அனுப்புகிறோம், பார்த்துட்டு சொல்வீங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாவப்பழ கலர், டபுள் ஷேடிங் கலர். நாவப்பழ கலருமே நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே ப்ளூ கலரில் full and full zari work. Blouse contrast blouse, emboss design, உள் சுத்து. சாரீ ஃபுல்லாகவே leaf with flower design, emboss design full and full வந்துருங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சாரீ நீங்கள் வாங்கினீங்கனாலும் லக்கு தான். வெறும் 550 மட்டும்தான். கொரியர் சார்ஜ் மட்டும் சேர்த்தி வரும். அது தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபாய் தாங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சேர்த்தி வரும். நீங்கள் ரெண்டு சாரியாக வாங்கும்போது கொரியர் ஃப்ரீயாகவும் போட்டு கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்லாம் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் தான். முந்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் full and full zari work. Blouse contrast blouse, உள் சுத்து. சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி புட்டா ஜரிகை வித்து எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக இருக்குங்க. கட் பண்ணிங்கன்னா ரிச் லுக்கில் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரும் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர், டார்க் லீஃப் கலரில் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலர்லேயே grey with double shading colour, grey with green. முந்தி ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடய வந்துடும். உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா ஒன் பை ஒன் ஃபுல்லாக வந்துடும். வீடியோவில் காட்டுற சாரீஸில் எது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து சாரீஸ் இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸுக்கு நிறைய இருக்குது, டிசைன் ஒர்க்கும் நிறைய இருக்குது. அதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாலும் அனுப்பிச்சி விட்டுக்கலாங்க, சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Next பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கனகாமர கலர். இதுவுமே டிஃப்ரெண்ட்டான கலருங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. முந்தி பாருங்கள், navy blue with grey colour combination. Blouse contrast blouse, emboss design, உள் சுத்து. Saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித் புட்டா வந்து ஒன் பை ஒன் ஃபுல்லாக வந்துடும். Saree டிசைன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு saree எடுத்துக்கிட்டிங்கன்னா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ரெண்டு சாரியாக வாங்கும்போது கொரியர் ஃப்ரீயாகவே போட்டு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, இதுலேயே டபுள் ஷேடிங் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு எம்போஸ் டிசைனே வந்துடும். உள் சுத்து saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா வந்து ஒன் பை ஒன் வந்துடும். ஆல்ரெடி இந்த sarees வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கியிருந்தீங்க. வாங்கிட்டு ரிவ்யூவும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தாக்கா இந்த saree எப்படி இருக்குது, வாங்கின கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த saree எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். இது சாண்டல் கலர். நிறைய பேர் sandal with pink colour combination கேட்டிருந்தீங்க. இப்போ அந்த கலர் காம்பினேஷன் தாங்க காமிக்க போகிறோம். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே full and full zari work. Blouse contrast blouse, emboss design வந்துடும். உள் சுத்து saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைனும் வரும். வித்து இந்த புட்டா வந்து ஃபுல்லாகவே வந்துடும். Saree நல்லா சாஃப்டாக இருக்கும், ரிச் லுக்கில் இருக்குங்க. பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். Saree ஃபுல்லாகவே ஒர்க் saree. வெறும் 550 மட்டும்தான் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரெண்டு சீலையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொரியர் ஃப்ரீ. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. நாவப்பழ கலர் இது. இதுவுமே டபுள் ஷேடிங் கலர். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. முந்தியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா மாம்பழ கலரில் full and full zari work. Blouse emboss design, contrast blouse, உள் சுத்து. Saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித் புட்டா ஜரி ஒர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், அட்டகாசமான டிசைன் ஒர்க்கு, ரிச் பல்லுவோட கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு கிளார் கொடுக்கும். பார்டரும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பார்டர் தான், ரொம்ப பெரிய பார்டராகவும் இருக்காது. நார்மல் சைஸ்லேயே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆனந்த கலர்லேயே டபுள் ஷேடிங் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா கனகாமர கலரில் full and full zari work, one by one design வந்து கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, emboss design.
இது உள் சுத்துங்க. Saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித் புட்டா வந்து டிஃப்ரெண்ட்டாக டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம். வீடியோவில் காட்டின sarees எல்லாமே பாருங்கள். வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிற சாரீஸில் கலர் காம்பினேஷன் அட்டகாசமாகவும் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸில் எது வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த மாதிரி காமிக்கிறேன் இல்லைங்களா உங்களுக்கு, இந்த மாதிரி காமிக்கும் போது இது இந்த சாரியோட இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு டக்குன்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அவைலபிள் சொன்னோடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் பாசி பச்சை கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். 1 by 1 design. Blouse contrast blouse emboss டிசைனே வந்துடும். உள் சுத்து saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் ஃப்ரீயாகவே உங்களுக்கு பார்சல் போட்டு விட்டுறலாம். ஒரு saree தான் வேணும், ஒரு saree போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஓகே. ஒரு சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 தாங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபாய் கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி வரும். நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அமௌண்ட் டீட்டெயில் என்னென்னு போட்டுட்ருவோம். இது பார்த்தீங்கன்னா கிரே கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் கலர். இதுலேயும் டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலரில் 1 by 1 design வந்துடும். Blouse contrast blouse emboss design வந்துடும். உள் சுத்து saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித்து புட்டா வந்து 1 by 1 கொடுத்துருக்கோம். சூப்பரான colour combination, soft silk type. Mostly பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே டபுள் ஷேடிங் தான் வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாசி பச்சை க்ரீன் கலர். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. Blouse contrast blouse, emboss design, உள் சுத்து saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வித் புட்டா ஒர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இது வரைக்கும் காட்டின சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு saree வாங்கினீங்கன்னா 550 ப்ளஸ் courier charge. Courier charge தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபாய் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சேர்த்தி வரும். ரெண்டு சாரியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா கொரியர் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். இனிமேல் காட்ட போகிற sarees பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கிறோம். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஒரு கிளிப்பச்சை கலர். இது பார்த்தீங்கன்னாக்கா லீஃப் டிசைன் வரும். டபுள் லீஃப் டிசைன் புட்டா வரும். பார்டர் இந்த மாதிரி டைப் வந்துடும். இந்த saree வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ கலர் பட்டு சீலை கலர்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக டபுள் ஷேடிங்கில் கொடுத்துருக்கோம். இதுவுமே டபுள் லீஃப் டிசைனில் வந்துடும். இந்த மாதிரி பார்டர் வரும். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணும்னாக்கா இதனுடைய ஓப்பன் பிக்கு அனுப்புகிறோம். ஒரு சீலை வாங்கினீங்கன்னா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
இது ரெண்டு சீலையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலர். இது வந்து வைர ஊசி டைப் வரும். இதனுடைய ஓப்பன் பிக்கும் உங்களுக்கு அனுப்பி விடுறோம். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்டர் இந்த மாதிரி டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாங்க. இல்லை பல்காக எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு mild pink colour, onion pink colour மாதிரி. இதுவுமே வைர ஊசி டைப் வரும். இந்த மாதிரி ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெந்தய எல்லோ கலர். இதுவும் வைர ஊசி டைப் தாங்க. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பாட்டில் க்ரீன் கலர். நிறைய பேருக்கு பாட்டில் க்ரீன் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கும் பாட்டில் க்ரீன் கலர். நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் வைர ஊசி டைப்லேயே வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு சாரியாக வாங்கிக்கும் போது 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். ரெண்டு சாரியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கொரியர் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக் ப்ளூ கலர். ப்ளூ கலர் நிறைய பேருக்கு இந்த ப்ளூ கலரும் பிடிக்குங்க. இப்போ காட்டுற sarees கலர்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு பிடிச்ச கலர்ஸ் தான். டிஃப்ரெண்ட்டான கலரும் டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்குமே கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்திங்கன்னா டபுள் பார்டர் டிசைன். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு காப்பி ப்ரௌன் வித் கிரே, அதாவது டபுள் ஷேடிங் கலர் வரும். இது பிங்க் கலர் காம்பினேஷனோட டபுள் ஷேடிங் கலர் வரும். இதுவுமே ஒரு வைர ஊசி டைப் தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. பார்டர் இந்த மாதிரி டிசைன் ஜரிகை ஒர்க் வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இந்த சாரீ வேணும் அப்படின்றவங்களுக்கு ஓப்பன் பிக்கை அனுப்பி விடலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பிங்க் கலர். இதுவுமே வைர ஊசி டைப்பு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து டெய்லி அப்லோட் போடுவோம். 10 to காலையில் 10 to 10:30க்குள்ளே அப்லோட் போட்டுகிட்டே இருப்போம் குரூப்பில். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்துக்கும் போது ரெண்டு சாரிக்கு 550 ப்ளஸ் 550 கொரியர் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதுவுமே double shading colour, leaf green. இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு எம்போஸ் டிசைனோடயே வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு திக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு, டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு சீலை கலர்லேயே இருக்குங்க. டபுள் ஷேடிங்கில் லாவெண்டர் ப்ளூலேயே ஒரு கோல்டன் மிக்சடு டபுள் ஷேடிங். பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு கிளார் கொடுக்கும் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக எம்போஸ், அதாவது இந்த வைர ஊசி டைப்பு வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேன் கலர். இதுவுமே வைர ஊசி டைப் தாங்க. இதுவும் டபுள் ஷேடிங் தான். பார்க்கும்போதே தெரியும், ஒரு டபுள் ஷேடிங் கலர். பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா இந்த சாரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க, உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன். இதுவுமே டபுள் ஷேடிங் வரும். சூப்பரான double border design, contrast border. ஒரு சாரி வேணும்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்காக வேணும்னா கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்சல் போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், வாடாமல்லி பிங்க்கு, வைர ஊசி டைப்பு. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் டிசைனில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சாரியோட ப்ரைஸு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரெண்டு சாரியாக நீங்கள் வாங்கும்போது 550 ப்ளஸ் 550, கொரியர் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் ஆனந்தா. இதுவுமே கொஞ்சம் டபுள் ஷேடிங் வரும். வைர ஊசி டைப் தான். பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகவே காமிக்கிறேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கோசரம் தான் இவ்வளோ நேரம் நான் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலருங்க. நிறைய பேர் மெரூன் கலர் லைக் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டீங்க. என்னதான் கலர் கலராக வந்தாலும் மெரூன் கலர் ஒரு தனி கலர் தான். இது பாருங்க, வைர ஊசி டைப் தான். பார்டர் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஜரி ஒர்க் வந்துடும். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ நேரம் காட்டுறேன்னாக்கா, ஒரு சில பேருக்கு வந்து டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்காக தான் கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மயில் ஆனந்தா கலர். மயில் ஆனந்தா கலர், வைர ஊசி டைப்பு. வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ரெண்டு சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கொரியர் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். Double border design.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர், டிஃப்ரெண்ட்டான பிங்க் கலர். பிங்க் கலரும் லைக் பண்ணாதவங்க யாருமே இருக்க முடியாது. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான pink colour, double border design, வைர ஊசி டைப்பு. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயலட் கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் கலர், வைர ஊசி டைப்பு. இதனுடைய ஓப்பன் பிக் வேணும், இந்த சாரீ வேணும், ஓப்பன் பிக் காமிங்க அப்படின்னாக்கா இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விடுங்க, உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்பி விடுறோம். பார்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன், ஜரி ஒர்க்கு, வைர ஊசி டைப். இப்போ காட்டுற sarees எல்லாமே 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க, சிங்கிள் பீஸு. நீங்கள் ரெண்டு பீஸ், ரெண்டு சாரீக்கு மேலே ரெண்டு சாரீ எடுத்துக்கிற மாதிரி இருந்தாக்கா தாராளமாக கொரியர் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலாம். 550 ப்ளஸ் 550 courier free. இது பார்த்தீங்கன்னா ஒரு நெய் பாலிஷ் கலர் மாதிரி ஒரு பிங்க் கலர், பால் பிங்கை விட கொஞ்சம் டார்க். இதுவுமே வைர ஊசி டைப்பு, டபுள் பார்டர் டிசைன். இந்த சாரீ கலர் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலருங்க, சூப்பரான கலர், நேவி ப்ளூ கலர், வைர ஊசி டைப்பு, பார்டர் டபுள் பார்டர் டிசைனு. வெறும் 550, சிங்கிள் பீஸ் வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்துக்கும் போது கொரியர் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்த sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரெண்டு பீஸாக நீங்கள் எடுக்கும் போது, ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கொரியர் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டிசைன் ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாகவும் கலர் செட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்கள். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் sarees போடுவோம் குரூப்பில். டெய்லியும் காலையில் 10 to 10:30 வரைக்கும், 10:30க்குள்ளே பார்த்தீங்கன்னா குரூப்பில் அப்டேட் போட்டுட்ருப்போம். சாரியோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் sarees videos போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.